ஹிரா குகையிலே இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய அநியாயங்கள், அட்டூழியங்களை எல்லாம் வெறுத்து ஒதுங்கி இருக்கிறார்கள். அப்படி ஒதுங்கி இருக்கிற நேரத்தில் தான் அவர்களுடைய 40வது வயதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இக்ரா என்ற அந்த வஹியை கொடுக்கிறார்கள். இந்த வஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே படித்திருக்காத, அறிந்திருக்காத ஒரு வஹி என்பதனால் அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அந்த அதிர்ச்சியோடு நடுநடுங்கியவர்களாக அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நடுக்கத்தோடு வந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெரிய சுமையோடு வந்து தன்னுடைய மனைவி ஹதீஜாவிடத்தில் இந்த செய்தியை சொல்லும் போது அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து டென்ஷன் ஆகவில்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பதட்டத்தோடு வந்திருக்கிறார்கள், பயத்தோடு வந்திருக்கிறார்கள், உடல் முழுக்க நடுக்கமாக இருக்கிறது. ஒரு பெண், இந்த பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த செய்தியை பார்த்து உடனடியாக அப்படியா என்று அவர்கள் டென்ஷன் ஆகாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமைதிப்படுத்துகிறார்கள், ஆறுதல் படுத்துகிறார்கள். படுத்திவிட்டு செய்தி என்ன என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் சொன்ன பிறகு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களை கைவிட மாட்டான். நீங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்கிறீர்கள், இனபந்துக்களோடு சேர்ந்து நடக்கிறீர்கள், எனவே அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று ஆறுதல் சொல்லி வரகத் இப்னு நௌஃபல் என்பவரிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துச் செல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புனித தீனுல் இஸ்லாத்தை இந்த உலகத்தில் எடுத்துச் சொன்ன போது அன்றைய காலத்தில் இருந்த அத்தனை பேருக்குள்ளும் முதன் முதலிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி, ஒரு தூதர், அவர்கள் கொண்டு வந்த செய்தி உண்மைதான் என்று ஏற்றுக்கொண்டவர் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஹியை உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சார பணியில் அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வயதில் 15 வருடங்கள் மூத்தவர் அவர்கள். மிகப்பெரிய ஒரு பணக்காரி, செல்வ சீமாட்டி, சமுதாயத்திலே ஒரு கௌரவ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் பிணங்கியது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து பேசியது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுக்க முழுக்க பக்க துணையாக இருந்தார்கள். ஆறுதல் சொன்னார்கள், பொருளாதாரத்தால் உதவி செய்தார்கள். ரசூல் அவர்களுடைய வலது கையாக இருந்து செயற்பட்டார்கள். அதனால் தான் அவர்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிபும் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் தொடர்ச்சியாக ஒரே ஆண்டில் வஃபாத்தானார்கள். அந்த வஃபாத்தான ஆண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பேரிழப்பான ஒரு ஆண்டாகும். எனவேதான் வரலாறு அந்த ஆண்டுக்கு ஆமுல் ஹுஸ்ன், கவலை நிறைந்த ஆண்டு என்று சொல்கிறது. சில வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கவலையை போக்குவதற்காக வேண்டித்தான், அதாவது ஹதீஜா நாகியுடைய வஃபாத்தினாலும் அபூ தாலிபுடைய மரணத்தினாலும் ஏற்பட்ட அந்த கவலையை அகற்றுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மிஅராஜ் அழைத்து சென்ற நோக்கங்களில் ஒன்று என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே மிக முக்கியமான ஒரு பர்சனாலிட்டியாக, ஒரு மிக முக்கியமான பெண்ணாக அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, உண்மையிலே அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி தெரியாத எந்த ஒரு முஸ்லிம் பெண்ணும் இருக்க முடியாது.